எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சுவையான தேங்காய் பால் கருப்பட்டி பணியாரம் எப்படி செய்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பணியாரம் வந்து சுவையோடு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோல் நீக்கிய வெள்ளை உளுந்து ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் உளுந்துக்கு 20 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 10 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். பச்சரிசி சேர்க்காம வெறும் உளுந்து மட்டுமே வச்சு கூட இந்த பணியாரம் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சமாக வந்து நம்ம பச்சரிசி சேர்க்கும்போது அந்த பணியாரத்தில் லேசாக வந்து ஒரு மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம பச்சரிசி சேர்த்துக்கிறோம். இப்போ அரிசியையும் உளுந்தையும் ஒன்றாவே ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். உளுந்தில் ஒரு ஸ்மெல் ஒன்று இருக்கும். அது ஒரு சிலருக்கு அந்த வாடை வந்து பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம 2-3 தடவை நல்லா அலசிட்டு நம்ம ஊற வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் எதுவுமே வந்து நமக்கு சுத்தமாக இருக்காது. நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போதுமே உளுந்தை வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சோம் அப்படின்னா இந்த உளுந்து ஸ்மெல் எதுவுமே வந்து நமக்கு இட்லி சாப்பிடும்போது இருக்காது. இந்த உளுந்தும் அரிசியும் ஊறுறதுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மத்தியானம் நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா சாயங்காலம் குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து நம்ம இந்த ஸ்வீட்டை வந்து செஞ்சிடலாம். இப்போ இது போல் 2-3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது நிறையா வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு இதை அப்படியே வந்து மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். நம்ம 1 மணி நேரம் கழித்து வந்து தேங்காய் பால் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த அரிசியும் 2 மணி நேரம் ஊறிடும், தேங்காய் பாலும் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி உங்கள்கிட்ட கம்பி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கீறிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இல்லை தேங்காய் திருவி தான் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தேங்காவை திருகி கூட எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து தேங்காய் திருகிறத விட இந்த மாதிரி கீரி வந்து நான் மிக்சியில் சேர்ப்பேன், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம பல்ஸ் கொடுத்துட்டு மிக்சியில் அரைக்கும் போது சீக்கிரமாக தேங்காவுமே வந்து நமக்கு அரைப்பட்டுரும். இந்த மாதிரி ஒரு தேங்காவுமே வந்து கீரி எடுத்து வச்சாச்சு. பொதுவாகவே நம்ம தேங்காய் பால் அரைக்கும் போது தேங்காய் வந்து ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் பழைய தேங்காவாகவும் இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லையா தேங்காய், அந்த மாதிரி தேங்காவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நடுத்தரமாக உள்ள தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து பல்ஸ் ஒரு 2-3 தடவை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காவை, அதை வந்து அந்த வடிகட்டியில் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தெரியாது இந்த தேங்காய் பால் வந்து எப்படி எடுக்கணும்னு தெரியாது இல்லையா, அதுக்காக தான் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து தேங்காய் பால் எடுக்கிறதையுமே வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். அடுத்து தேங்காய் விழுதை நம்ம வடிகட்டியில் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நம்ம அழுத்தி கொடுக்கணும். இப்படி அழுத்தும் போது அந்த தேங்காயில் இருக்கிற பாலெல்லாம் வந்து நமக்கு கிண்ணத்தில் வந்துடும், சக்கையெல்லாம் வந்து அந்த வடிகட்டியில் இருக்கும். இப்போ அந்த தேங்காயில் இருக்கிற பால் ஃபுல்லாகவே வந்து சுத்தமாக வடிகிற வரையும் வந்து நல்லா அழுத்தி கொடுத்துட்டு திரும்பவும் வந்து இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கலந்து திரும்பவும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல் பால் தான் எடுத்திருக்கோம். நம்ம இதே போல் 3 தடவை வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது முதல் பால் எடுத்ததோடு இருக்குது அந்த தேங்காய் பால். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இடியாப்பம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரியே கூட நம்ம முதல் பாலோடையே நிப்பாட்டிக்கலாம். ஆனால் இந்த தேங்காய் பால் கருப்பட்டி பணியாரத்துக்கு நம்ம 2லேருந்து 3 தடவை நல்லா வந்து தண்ணி கலந்து அரைச்சி எடுத்து சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த பணியாரம் சாப்பிடும்போது திகட்டாமலும் இருக்கும். பணியாரம் வந்து இதில் நிறையாவும் நம்மளால் சேர்க்க முடியும். இந்த பாலுமே நமக்கு தனியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை இன்னொரு தடவை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் மேலே இருக்கிற அந்த கருப்பு துகள்கள் இருக்கு இல்லையா, அது வந்து அடியில் தங்கி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வடிகட்டும் போது அதெல்லாம் தனியாக வந்து நமக்கு வந்துடும். பாருங்கள், பாத்திரத்தில் தெரியுது இல்லையா, ஏற்கனவே நம்ம வடிகட்டினது தான். திரும்பவும் ஒரு தடவை நம்ம வடிகட்டும் போது அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துகள்களுமே வந்து நமக்கு தனியாக வந்துடும். வடிகட்டின தேங்காய் பாலை அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி கணக்குமே வந்து சில பேருக்கு புரியாது. இந்த தேங்காய் பாலுக்கு தண்ணி கணக்கு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம 3 தடவை வந்து தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, மொத்தமாக வந்து 1 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஒரு தேங்காவுக்கு நம்ம 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதுதான் வந்து தண்ணியுடைய அளவு. இப்போ தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறமா கருப்பட்டியை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இந்த சைஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1.5 கருப்பட்டி அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த ஒரு கருப்பட்டியே பார்த்திங்க அப்படின்னா 125 கிராம் கிட்டே இருந்துச்சு. மொத்தமாக வந்து நமக்கு 200 கிராம் அளவுக்கு கருப்பட்டி தேவைப்படும். இந்த கருப்பட்டியெல்லாம் நல்லா உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கருப்பட்டி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப நாள் வரையும் ஹாஸ்பிட்டல் போகாமல் உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததுக்கு இந்த கருப்பட்டியும் ஒரு காரணம்னே சொல்லலாம். இப்போ நம்ம சர்க்கரைன்னு சொல்லி சேர்த்துட்ருக்க எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு கெடுதலை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் கருப்பட்டியை உணவில் சேர்த்துக்க பழகிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 5 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு, இது ரெண்டையுமே வந்து நம்ம பொடியாக வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க கருப்பட்டி, நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காய், சுக்கு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலோட கலந்துக்கலாம். இந்த கருப்பட்டியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு இந்த தேங்காய் பால் நல்லா வந்து சூடு வர்ற வரையும் மட்டும்தான் வந்து அடுப்பு எரியணும். இது நல்லா நம்ம கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் கவனமாக பக்கத்துலேயே இருந்து கரண்டியால் அப்பப்போ கலந்து விட்டுட்டு பார்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் வந்து தேங்காய் பாலுடைய பதம். இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை நல்லா வந்து சூடு ஏறிடுச்சுனாலும் நமக்கு திரிஞ்சு போயிடும். அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க கருப்பட்டி கரைஞ்சி ஒரு டீ பதத்துக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க கருப்பட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே வந்து ஓரமாக வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம வடிகட்டுறோம் அப்படின்னா, ஏலக்காவையும் சுக்கையும் வந்து நம்ம தட்டிட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும். குழந்தைங்களுக்கு பெருசாக வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் பாலை வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் பாருங்கள் மேலே எவ்வளோ சக்கை இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஏலக்காவையும் சுக்கையும் நம்ம நசுக்கிட்டு தேங்காய் பாலில் சேர்த்து சுட வச்சோம் இல்லையா, அதிலே வந்து நமக்கு அந்த ஏலக்காலையும் சுக்குலையும் இருக்கிற ஃப்ளேவர் வந்து அந்த தேங்காய் பாலில் இறங்கிரும். இப்போ இந்த தேங்காய் பாலை நம்ம இப்படியே கூட குடிக்கலாம். அவ்வளோ ஒரு சுவையாகவும் மணமாகவும் இருக்கும் இதை குடிக்கிறதுக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததான் உளுந்தும் பச்சரிசியும் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இது வந்து 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஈரத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வடைக்கு எப்படி அரைக்கணும் அப்படின்னு கூட சில பேருக்கு சந்தேகம் வரும். இப்போ நம்ம உளுந்த கையில் அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் இருக்குது அப்படின்னா அந்த டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு மெதுவாக ஒரு 2-3 சுற்று மட்டும் சுற்ற விட்டுட்டு மூடியை ஓப்பன் பண்ணி திரும்ப ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்க்கணும். இப்போ இந்த தண்ணி கணக்குமே நான் 200 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு தான் வந்து இந்த தண்ணி கணக்கு சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ உளுந்து எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கூட வரும். உளுந்து நம்ம மிக்சியில் அரைச்சாலும் கிரைண்டரில் அரைச்சாலும் அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நல்லா பந்து பந்தாக வந்து உளுந்து கிளம்பி வரும். மிக்சியில் அரைக்கும் போது அதிக சூடு ஏறிடாமல் அப்பப்போ நிப்பாட்டி நிப்பாட்டி லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். அரைச்ச உளுந்தை பாத்திரத்தில் கொட்டும்போது இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விழுந்துச்சு அப்படின்னா உளுந்து வந்து கரெக்டான பக்குவத்தில் நம்ம அரைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த உளுந்து அரைக்கும் போதே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, கூட மட்டும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் குறைவாகவே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம அரைச்செடுத்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதில் கிள்ளி சேர்த்துக்கலாம். மாவை கையால் இப்படி எடுக்கும்போதே வந்து நமக்கு அழகாக வந்து விழுகும். ஏன்னா அந்த அளவுக்கு உளுந்தை வந்து நம்ம பக்குவமாக அரைச்சி எடுத்துருக்கோம். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அதே போல் சூடு இல்லாமலும் இருக்கக்கூடாது, மிதமான தீயில இருக்கணும். அந்த மாவை நம்ம கிள்ளி போட்டதுக்கப்புறமா அப்படியே வந்து நுர நுரையாக சுற்றி வர பொங்கி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் சூடை வந்து பக்குவமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றிருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும் வந்து மாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கத்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த மாவெல்லாம் வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது. அதனால் தீயை அப்பப்போ கூட குறைய வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கரண்டியால் எடுத்து விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து எடுக்க வந்துடும். தனித்தனியாக நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அப்பப்போ கரண்டியால் நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பொன்னிறமாக வரும். அதாவது கோல்டு கலரில் இருக்கும் அந்த பணியாரத்தை நம்ம பார்க்கும்போது அந்த கலரில் வரும்போதே நம்ம வந்து எடுத்துடணும். அடுப்பை அப்பப்போ தேவைக்கேற்ப கூட குறைய வச்சு நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப அடுப்பு ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மேலே ஃபுல்லாக செவந்துடும், உள்ளே வந்து மாவு வேகவே வேகாது. இந்த மாதிரி நம்ம பக்குவமாக பொரிச்சு எடுக்கும்போது மேலேயும் வந்து நமக்கு நல்ல மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளேயும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டு கலரில் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கரண்டியால் எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருப்பட்டி தேங்காய் பாலோட இந்த பணியாரத்தை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே பொரிச்செடுத்து அந்த தேங்காய் பால் கருப்பட்டியோடு சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச இந்த மாவில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச இன்னொரு ஸ்வீட்டுமே வந்து செய்ய முடியும். இந்த மாவு வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கிறோம் இல்லையா, அடுப்பு தீயை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு இதே அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்து நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்து ஜீனி பாகில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தேன் மிட்டாய் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த தேன் மிட்டாய்க்கு நம்ம ஜீனி பாகு செய்யாமல் நம்ம எடுத்திருக்க இந்த கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதிலேயே கூட பாகு காய்ச்சி அதில் ஏலக்காய்லாம் சேர்த்து நம்ம பொன்னிறமாக பொரிச்சு எடுத்த இந்த உருண்டைகளை அதில் சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான தேன் மிட்டாய் ரெடி ஆயிரும். நம்ம பொரிச்சு எடுத்த அந்த உருண்டைகளை தேங்காய் பாலில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறினா போதுங்க, நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் பால் கருப்பட்டி பணியாரம் ரெடி ஆயிரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.